அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாணிக்கம். நான் சிறு வயதில் கடுமையான வறுமையை கண்டவன். என் அண்ணன் தங்கைகள் அனைவருமே சிறு வயதிலேயே மிகவும் கஷ்டப்பட்டோம். வறுமை எங்களுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தது. நாங்களும் அப்பொழுதே முடிவு செய்துவிட்டோம், எங்களது குழந்தைகள் யாரும் கஷ்டத்தை பார்க்கக்கூடாது என்று. கிராமத்தில் பிறந்த நான் கடுமையாக உழைத்து எனக்காக ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொண்டேன். சகோதரர்கள் நாங்கள் சேர்ந்து தங்கைகளுக்கும் திருமணம் செய்து வைத்தோம். பிறகு எனக்கு என்று ஒரு வீட்டையும் கட்டி கொண்டேன். எனது சகோதரர்களும் கடின உழைப்பாளிகள்தான். நாங்கள் அனைவருமே வறுமையின் பிடியில் இருந்தாலும் அன்பால் அனைவரின் மனமும் பிணைக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரை ஒருவருக்கொருவர் அவ்வளவு பாசமாக இருந்தோம். அண்ணன்களும் தங்கைகளுக்காக கிராமத்திலேயே பெண்ணை பார்த்து குடும்பத்தை அமைத்தும் கொண்டனர். என் தங்கைகள் எனக்காக பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தனர். அவளுடைய பெயர் மங்கை. எங்களின் சிறு வயதிலேயே பெற்றோர்கள் இறந்துவிட்டதால் அண்ணன் தங்கைகள் தான் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தோம். எனக்கும் மங்கைக்கும் திருமணமும் நடந்தது. எங்களின் வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக சென்றது. எங்களின் குடும்பத் தொழில் நெசவு செய்வது. கிராமத்தில் சகோதரர்கள் சேர்ந்து செய்யும் துணிகளை பக்கத்தில் இருக்கும் நகரத்திற்கு சென்று விற்று வருவதுதான் என்னுடைய வேலை. அதில் நிறைய லாபமும் கிடைத்தது. கிடைக்கும் பணத்தை சகோதரர்கள் நாங்கள் சரிசமமாக பிரித்து கொள்வோம். லாபம் அதிகம் என்பதால் கிராமத்தில் எங்களுக்கென்று தனித்தனியாக சில நிலங்களையும் வாங்கி கொண்டோம். இப்படியே வாழ்க்கையும் சென்றது. நான் காலையில் சென்றால் இரவுதான் வீடு திரும்புவேன். கிராமத்தில் உள்ளவர்கள் வித்தியாசமாக எனது மனைவியை பற்றி குறை கூற தொடங்கினர். நீ சென்ற பிறகு புதிய ஆட்கள் வீட்டிற்கு வருவதாகவும் மனைவியை கண்காணிக்கும்படியும் கூறினர். கிராமத்தில் உள்ளவர்கள் அனைவருமே எனக்கு தெரிந்தவர்கள்தான், சொல்லப்போனால் உறவினர்கள் கூட. ஆனால் அவர்களின் பேச்சை நான் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள் என்று நான் நினைத்தேன். கஷ்டப்படும் காலத்தில் எவரும் உதவாதவர்கள் நாங்கள் நன்றாக இருக்கும் பொழுது எங்களின் குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறார்களே என வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் இதை பற்றி மனைவிடமும் விசாரித்தேன். அதற்கு அவளும், எனது சகோதரர்கள் அடிக்கடி வந்து செல்வர், எனது சகோதரர்களை கிராமத்தில் உள்ளவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள், அதனால்தான் அப்படி கூறியிருப்பார்கள் என்றாள். அதுவும் உண்மைதான். எனது மனைவிக்கு 4-5 சகோதரர்கள் இருந்தனர். நானும் அதன் பிறகு அந்த விஷயத்தை பற்றி அவளிடம் கேட்கவும் இல்லை. இப்படியே திருமணமாகி 4 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த 4 வருடங்களில் 3 ஆண் குழந்தைகளும் ஆகிவிட்டது. 3ம் ஆண் குழந்தைகள் என்பதால் எனக்கு பிறகு எங்களின் தொழிலை கவனித்துக் கொள்வதற்கு வாரிசுகள் கிடைத்து விட்டார்கள் என சந்தோஷமாக இருந்தேன். ஒரு நாள் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு செல்லும் பொழுது ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டது. ஆனாலும் அதிக காயம் ஏதும் உண்டாகவில்லை. இருந்தாலும் மருத்துவமனையில் ஒரு மாதம் வீட்டில் ஓய்வெடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டனர். நானும் வேறு வழியில்லாமல் வீட்டில் ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன்.
அப்பொழுதெல்லாம் என் மனைவி மிகவும் கவலையாக இருந்தாள். பதட்டமாகவும் காணப்பட்டாள். நானும் எனக்கு காயம்பட்டதை நினைத்துதான் அவள் அப்படி இருக்கிறாள் என இருந்துவிட்டேன். ஆனால் அவளின் மனதில் வேறு ஒரு எண்ணம் இருந்ததை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் நான் வீட்டில் அமர்ந்திருக்க அப்பொழுது எனது குழந்தைகள் மழலை மொழியில் பேசி கொண்டிருந்தனர். எனது முதல் மகன் மற்ற சகோதரரிடம், நாளை மாமா வருவார், நிறைய தின்பண்டங்களை வாங்கி வருவார் என தனது தம்பியிடம் கூறிக்கொண்டு இருந்தான். அவர்கள் என்ன பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என கவனிக்க ஆரம்பித்தேன். பிறகு நானும் முதல் மகனிடம், உனது அம்மாவின் சகோதரர்கள் வீட்டிற்கு வந்தார்களா என்றேன். அதற்கு அவனும், இல்லை அப்பா, மாமா என்றால் அவர்கள் அல்ல, வேறு யாரோ வருவார்கள். அவர்கள் வரும்போதெல்லாம் நிறைய தின்பதற்கு பண்டங்களும் வாங்கி வருவார்கள். அம்மா எங்களையும் வெளியில் விளையாட அனுப்பிவிட்டு மாமாவுடன் வெகு நேரமாக பேசி கொண்டிருப்பார் என்றான். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மனமும் வேறு மாதிரியாக யோசிக்க தொடங்கியது. இருந்தாலும் இதை பற்றி மனைவிடம் எதுவும் கேட்கவில்லை. சில நாட்களிலேயே எனது உடல்நிலையும் சீரடைந்தது. முன்பை போல வியாபாரத்திற்கும் தயாராகிவிட்டேன். ஆனாலும் என் மனதில் குழந்தைகளுக்குரிய அந்த விஷயம் மட்டும் உறுத்தி கொண்டே இருந்தது. நானும் வருவது யாராக இருக்கும், அவர்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. நானும் எப்பொழுதும் போல ஒரு நாள் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து புறப்பட்டேன். அப்பொழுதுதான் எனது மனைவியின் முகத்தில் உண்மையான சந்தோஷமே தென்பட்டது. அதுவும் என்னை ஒரு புறம் உரித்து கொண்டும் இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் நானும் வீட்டருகே யாருக்கும் தெரியாமல் அமர்ந்தும் கொண்டேன். எப்படியும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. முதல் நாள் யாரும் வீட்டிற்கு வரவில்லை. மறுநாள் அதே போலவே செய்ய அந்த நாள் ஒரு இளைஞன் வீட்டிற்குள் நுழைந்தான். அவனை நான் இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. அவன் எனது மனைவியின் உறவினர் கூட கிடையாது. சிறிது நேரத்திலேயே வீட்டிலிருந்த 3 பிள்ளைகளும் வெளியில் வந்து விளையாட ஆரம்பித்தனர். வீட்டின் கதவும் சாத்தப்பட்டது. சிறிது நேரம் கழித்து நானும் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கதவை உடைத்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தேன். அங்கு சென்று பார்க்க எனது மனைவியும் அந்த இளைஞனும் படுக்கை அறையில் நெருக்கமாக அமர்ந்திருந்தனர். என்னை பார்த்ததும் மனைவி அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். நானும் கோபத்துடன் அந்த இளைஞனிடம், நீ யார், எனது வீட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என அவனை பிடிப்பதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அவனோ என்னை தள்ளி விட்டுவிட்டு வீட்டிலிருந்து வெளியே ஓடிவிட்டான். மனைவியும் கையும் களவுமாக பிடிப்பட்டதை நினைத்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தாள். நானும் கோபத்தில் அவளிடம் விசாரித்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் மனைவியும் என்னிடம், எனக்கு திருமணத்திற்கு முன்பே சில ஆண்களுடன் பழக்கம் இருந்தது. திருமணமான பின்பும் கூட அவர்களை என்னால் விட முடியவில்லை. அவர்கள்தான் நீங்கள் வீட்டில் இல்லாத சமயத்தில் வந்தும் செல்வர். ஆனால் இனிமேல் அதை போல தவறான காரியம் நான் எதுவும் செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என காலில் விழுந்து கதறிக்கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் அழுகையும் மன்னிப்பும் என்னை ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக எனக்கு கோபம் மட்டுமே அதிகமாக இருந்தது.
இதற்கிடையில் எனது சத்தத்தை கேட்டு கிராமத்தில் உள்ள சிலரும் கூடிவிட்டனர். எனக்கு இன்னும் அவமானமாகிவிட்டது. அப்பொழுதே அவளை அவளது அம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்தேன். குழந்தைகளை என்னுடன் வைத்தும் கொண்டேன். கையும் களவுமாக பிடிபட்டதால் அவளால் வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளும் அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். நானும் மறுநாளே கிராமத்தில் உள்ள பெரியவரிடம் பேசி அவளை என் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக விவாகரத்து செய்தேன். குழந்தைகளையும் என்னுடனும் வைத்துக் கொண்டேன். எனது சகோதர சகோதரிகளும் குழந்தை யாருக்கு பிறந்தது என்றே தெரியவில்லை. இதை நீ ஏன் வளர்ப்பதற்கு முயற்சி செய்கிறாய்? குழந்தைகளை அவளோட விட்டுவிடு, நீ வேறு ஒரு திருமணம் செய்து கொள் என்று எவ்வளவோ பேசி பார்த்தனர். ஆனால் என் மனமோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. நானும் அவளிடம், குழந்தை என்னை தான் அப்பா என்று அழைத்துள்ளனர், அதனால் அது எனது குழந்தைதான், அவர்களை நான் தான் வளர்ப்பேன் என உறுதியாக கூறிவிட்டேன். அதற்கு மேலும் அவர்களால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. சில மாதங்கள் கழித்து மீண்டும் எனது சகோதரர்கள் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளும்படியும் வற்புறுத்தினர். நானும் அவர்களிடம், நான் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டால் வருபவள் எப்படி இருப்பாள் என்று தெரியாது. நிச்சயமாக எனது குழந்தைகளிடம் அவள் நல்லபடியாக நடந்து கொள்ள மாட்டாள். எனக்கு வேறு ஒரு திருமணம் செய்யும் ஆசையும் இல்லை. அதனால் இதை இப்படியே விட்டுவிடுங்கள். திருமணத்தை பற்றி தயவு செய்து பேசாதீர்கள் என திட்டவட்டமாக மறுத்துவிட, அதன் பிறகு அவர்களும் அதை பற்றி பேசவில்லை. சில மாதங்கள் வரை எனக்கு மிகவும் கவலையாக தான் இருந்தது. எனது மனைவிக்கு தான் எந்த குறையும் வைத்ததில்லையே, என்னை விட அதிகமாக அவளை பற்றி தானே யோசித்தேன். ஆனாலும் அவள் எனக்கே துரோகம் செய்து விட்டாளே. அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்குள் கோபம்தான் வந்தது, அதிகமாக வரும். ஆனால் நானும் புரிந்து கொண்டேன், இனிமேல் கோபப்பட்டு எதுவும் ஆகப் போவதில்லை என்று. எனது கவனம் முழுவதுமே குழந்தைகளை வளர்ப்பதை பற்றியே இருந்தது. அதற்கு என் சகோதரர்களும் உறுதுணையாக இருந்தனர், சகோதரிகளும் உறுதுணையாக இருந்தனர். நான் இல்லாத சமயங்களில் குழந்தைகளை அவர்கள்தான் பராமரித்தும் கொண்டனர். இப்படியே வருடங்களும் கடந்தது. எனது மகன்களும் நன்றாக படித்து என்னிடம் பாசமாக நடந்தும் கொண்டனர். எனக்கு அவர்களை மேலும் படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. அதற்கிடையில் என்னால் எவ்வளவு சொத்துக்களை வாங்க முடியுமோ அத்தனையும் கிராமத்தில் அவர்களுக்காக வாங்கி வைத்திருந்தேன். மகன்களும் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு சென்று படிப்பதற்கு ஆசைப்பட்டனர். நானும் அவர்களுக்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் அவர்களை பிரிந்து என்னாலும் இருக்க முடியவில்லை. என்ன செய்வதென்று வெகுவாக யோசித்து நானும் ஒரு முடிவு செய்தேன். நானும் அவருடன் நகரத்திற்கு சென்று அங்கே எனது நெசவு தொழிலை செய்து கொள்ளலாம் என்று முடிவும் செய்தேன். அதை பற்றி எனது சகோதர சகோதரிகளிடமும் தெரிவிக்க ஆரம்பத்தில் அவர்கள் என்னை விட்டு பிரிவதற்கு மனமில்லாமல் மறுப்பு தெரிவித்தனர். பிறகு அவர்களுக்கும் புரிய வைக்க அவர்களும் புரிந்து கொண்டனர். பிறகு நானும் எனது மகன்களும் நகரத்திற்கு ஒரு வீட்டை வாங்கி கொண்டு அங்கே குடிபெயர்ந்தோம்.
நானும் சிறிதாக நெசவு தொழிலை தொடங்க அதுவும் நல்ல வளர்ச்சி அடைந்தது. சில வருடங்களிலேயே ஒரு தொழிற்சாலையாக அது உருவெடுத்தது. எனது மகன்களும் படிப்பை முடித்துவிட்டு திருமணத்துக்கு தயாராகினர். நானும் அதே நகரத்தில் அவர்களுக்கு ஏற்றாறு போல பெண்ணை பார்த்து மூவருக்குமே திருமணம் செய்து வைத்தேன். பணமும் கொஞ்சம் அதிகம் இருந்ததால் அவர்களுக்கென்று தனித்தனியாக வீட்டையும் வாங்கி தனி குடித்தனமும் வைத்தேன். எனது மூத்த மகன்தான் என்னுடன் தொழிலை கவனித்தும் வந்தான். நானும் அவனுடன் தான் இருந்தேன். மற்ற இருவர்களும் அவர்கள் படித்ததற்கு ஏற்றாறு போல வேலைக்கு சென்று கொண்டிருந்தனர். நானும் பிள்ளைகளை நன்றாக வளர்த்துவிட்டேன் என்ற பெருமையும் கொண்டேன். மகன்கள் தனித்தனியாக இருந்தாலும் நானும் அடிக்கடி அவர்களை சென்று பார்ப்பதும் உண்டு. அப்போதெல்லாம் என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கின்றதோ அவர்களுக்கு கொடுத்துவிட்டு வருவதும் உண்டு. இப்படியே சில வருடங்களும் கடந்து அவர்களுக்கும் குழந்தைகளானது. அதுவரை அனைத்தும் நல்லபடியாக போய்தான் கொண்டிருந்தது. ஆனால் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருப்பதில்லை. எனக்கும் போதாத காலம் வந்தது. நான் உருவாக்கிய நெசவு தொழிற்சாலையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்த பொருட்கள் அனைத்துமே கருகி நாசமாகின. அதில் எனக்கு பல லட்ச ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. அதை மீண்டும் உருவாக்க வேண்டுமென்றால் இன்னும் பல லட்ச ரூபாய் தேவைப்படும். இதுதான் என் வாழ்க்கையவே புரட்டி போட்டது. எனக்கு அதிலிருந்து மீளவே சில மாதங்களும் ஆகின. என்னிடமும் சேமிப்பாக கொஞ்சம் பணமும் இருந்தது. இருந்தாலும் அதை வைத்து ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதற்கு மேலாகவே பல மடங்கும் தேவைப்பட்டது. என்ன செய்வது என்று புரியாமல் மகனிடம் கேட்க, அதற்கு அவர்களும் கிராமத்தில் உள்ள சொத்துக்களை விற்று மீண்டும் தொழிலை தொடங்கலாம் என்றனர். ஆனால் எனக்கு அதில் விருப்பமில்லை. நானும் அவரிடம் கிராமத்தில் உள்ள சொத்துக்கள் உங்களுக்காக உள்ளது, எனக்கு பிறகு அதை நீங்கள் சரிசமமாக பிரித்து எடுத்துக் கொள்ளுங்கள், அது பற்றி இப்பொழுது எதுவும் பேச வேண்டாம் என்றும் சொன்னேன். வேண்டுமென்றால் உங்களிடம் ஏதேனும் பணம் இருந்தால் கொடுங்கள், அதை வைத்து மீண்டும் சிறிதாக தொழிலை தொடங்கலாம் என்று கூறினேன். அதற்கு அவர்களும் எங்களிடம் பணம் என்பது சுத்தமாகவே இல்லை, வரும் சம்பளம் அனைத்துமே குடும்பத்திற்கு செலவாகிவிட்டது என கூற நானும் அவரது நிலைமையை புரிந்தும் கொண்டேன். அதன் பிறகு அவரிடம் பணம் என்றும் கேட்கவில்லை. நானும் பலமுறை அவரிடம் கூறிவிட்டேன், மூவருமாக சேர்ந்து சிறிதாக நெசவு தொழிலை தொடங்குங்கள், ஒரு காலத்தில் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும் என்றேன். ஆனால் ஒவ்வொருமே எனது தொழிலை உருவாக்குவதற்கு முன் வரவில்லை. அவர்களுக்கு வேலை செய்வதில் மட்டுமே விருப்பமும் இருந்தது. நானும் மிகவும் கவலை அடைந்தேன். என்னுடைய தொழில் என்னுடனேயே அழிந்து போகப் போகிறதே என்று. என்னாலும் அதற்கு மேலும் முடியவில்லை. எனக்கும் வயதாகிவிட்டதால் உடலில் உள்ள பலமும் குறைந்து கொண்டே வந்தது. முன்பை போல என்னால் ஓடியாடி எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. ஆனாலும் என் மகன்கள் என்னிடம் இருந்து பணத்தை எதிர்பார்ப்பது நிறுத்தவும் இல்லை. தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு என் தேவையோ அதை என்னிடமிருந்து பெற்றும் சென்றனர். நானும் என்னிடமிருந்து சேமிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் அதுவும் மொத்தமாக காலியாகி போனது.
நானும் அவர்களுக்கு கொடுக்க எதுவும் இல்லாததால் இல்லை என்று மறுத்தும் விட்டேன். இதற்கிடையில் எனது உடல்நிலையும் மிகவும் மோசமடைந்தது. எனக்கு இருமலும் அதிகமாக வரத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் மருத்துவரிடம் சென்று பரிசோதிக்க அவர்கள் காசநோய் வந்துவிட்டதாக தெரிவித்தனர். இருந்தாலும் ஆரம்ப நிலையில் இருப்பதால் கொஞ்சம் பணம் செலவழித்தாலே முற்றிலுமாக குணப்படுத்தி விடலாம் என்றும் கூறினர். ஆனால் என்னிடம் சுத்தமாக பணம் என்பதே இல்லை. நானும் மகனிடம் எனது வைத்திய செலவிற்கு பணம் கேட்க அவர்களோ நாங்களே பெரும் கஷ்டத்தில் இருப்பதாக தெரிவித்தனர். என்ன செய்வதென்றே புரியாமல் வியாதியுடனே நாட்கள் கடக்க ஆரம்பித்தேன். எனது மூத்த மகனும் எனக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி வருவான். ஆனால் அதிலிருந்து எந்த முன்னேற்றமும் உண்டாகவில்லை. பிறகுதான் தெரிந்தது, அவன் மருத்துவமனையிலிருந்து வாங்கவில்லை, மெடிக்கலில் சாதாரண விலை குறைந்த மாத்திரைகளையே வாங்கி வருகிறான் என்று. எனது முதல் மருமகளின் நடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. அவள் என்னிடம் முன்பு போல நடந்து கொள்வதும் இல்லை. நான் சம்பாதிக்கும் காலத்தில் அவள் அவ்வளவு மரியாதையாக நடந்து கொண்டாள். எனக்கு என்ன தேவையோ அதை அனைத்துமே அவளே நிறைவேற்றியும் வந்தாள். ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியிருந்தது. அவள் என்னிடம் பேசுவதையே நிறுத்திவிட்டாள். நானாக எதுவும் பேசினால் கூட முகம் கொடுத்து கூட பேசுவதில்லை. அது மட்டுமல்லாது வேளா வேளைக்கு உணவும் கொடுப்பதும் இல்லை. ஏனோ தானோ என்று அந்த வீட்டில் என்னை வைத்திருந்தனர். எனது பேரப்பிள்ளைகளை கூட என்னிடம் விடுவதுமில்லை. எங்கே அவரது பிள்ளைகளுக்கும் எனக்கு இருக்கும் வியாதி ஒட்டிக்கொள்ளும் என்று அவர்கள் என்னுடன் பேசுவதற்கு கூட அனுமதிப்பதில்லை. இதுவும் எனக்கு பெரும் கவலையாக தான் இருந்தது. ஏன் இவர்கள் இப்படி மாறி போனார்கள் என்று. ஒரு நாள் எனக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் வாந்தி எடுக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது எனது மருமகள் கோபத்தின் உச்சிக்கே சென்றாள். என்னை திட்டவும் செய்தாள். பிறகு எனது முதல் மகன் வந்தவுடன் அவனிடம், இனிமேல் இவரை வைத்து என்னால் பார்த்து கொள்ள முடியாது. அவருக்கு நீங்கள் மட்டும் மகன் அல்ல, உங்களுக்கு கீழ் 2 சகோதரர்களும் உள்ளனர். அவரிடம் சென்று அவரை விட்டுவிடுங்கள். என்னால் அவரை சமாளிக்க முடியவில்லை என கத்தி கொண்டிருந்தாள். நானும் எனது மூத்த மகன் எனக்காக பேசுவான் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவனும் அமைதியாக மனைவிடம், நீ சொல்வது சரிதான், நீ சொன்னது போலவே நாளை அவளிடம் விட்டு விடுகிறேன் என கூறி அன்று இரவே என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பிறகு மறுநாள் காலை எனது இரண்டாவது மகனை அழைக்க அவனும் வந்து சேர்ந்தான். பிறகு அவனிடமும் என்னால் அப்பாவை இனிமேல் பார்த்து கொள்ள முடியாது, நீதான் அவரை கவனித்து கொள்ள வேண்டும் என்று கூறி அவனுடன் என்னை அனுப்பியும் வைத்தான். அவனும் என்னை சில நாட்கள் வரை அவனது வீட்டில் தங்க வைத்தான். எனக்கு அங்கேயும் அதே நிலைமைதான். இரண்டாவது மருமகளும் என்னிடம் பேசவில்லை. முதல் மருமகளுக்கு குறைவில்லாமல் நடந்தும் கொண்டாள். அவள் இன்னும் ஒரு படி மேலே போய் என்னை மரியாதை இல்லாமலும் பேச ஆரம்பித்தாள். அதுவும் எனது இரண்டாவது மகன் முன்னால். அவனுக்கு அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. தனது மனைவிதான் முக்கியம் என்பது போல அவள் பேசுவதை கண்டும் காணாமது போல இருந்தான். இது எனக்கு இன்னும் அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர்களும் என்னை மூன்றாவது மகனிடம் அனுப்பி வைத்தனர். அங்கும் எனக்கு நிம்மதி இல்லை. எனது நிலைமையும் எனக்கு வயதானதையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்றாவது மருமகளும் என்னிடம் நேரடியாகவே சொல்லிவிட்டாள், நீங்கள் இப்படி எங்களை கஷ்டப்படுத்துவதை விட எங்கேயாவது சென்று விடுங்கள் என்று. எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, அவர்களின் உண்மையான குணம் என்னவென்று. ஆனால் அவர்கள் நான் நன்றாக இருக்கும் காலங்களில் அப்படி நடந்து கொண்டது இல்லை. என்னை மாமா என்று அழைப்பதற்கு பதிலாக அப்பா என்று அழைத்து வந்தனர். எந்த ஒரு விசேஷ நாட்களாக இருந்தாலும் என்னிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு செல்வர். அப்பொழுது எல்லாம் எனது கையில் இருக்கும் அனைத்து பணத்தையுமே நான் கொடுத்து விடுவேன். அவர்களை எனது சொந்த மகள்களைப் போலதான் நான் நினைத்தேன். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையுமே என்னிடம் கேட்பர். நானும் சந்தோஷமாக அவர்கள் கேட்ட அனைத்தையுமே வாங்கி தருவேன். எனது மகன்களும் அப்படிதான். என்னிடம் அவர்கள் பணம் கேட்பதற்கு என்றுமே வெட்கப்பட்டதும் கிடையாது. அது ஒரு காலம். ஆனால் இப்பொழுதோ நிலைமை வேறு மாதிரியாக இருந்தது. என்னை வைத்து அவர்களால் பராமரிக்க முடியவில்லை. எனக்கு வைத்தியம் செய்ய அவரிடம் பணமும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தேவையானதை மட்டும் நிறைவேற்றி கொண்டனர். எனக்கு வயதானதால் என்னால் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று நிலைமைக்கும் நான் வந்துவிட்டேன். நானும் அப்பொழுதுதான் நினைத்து பார்த்தேன், ஒருவேளை இவர்கள் எனக்கு பிறக்கவில்லையோ என்று. அப்படி பிறந்திருந்தால், எனது வாரிசாக இருந்திருந்தால் என்னை இப்படி அலைய விட்டிருக்க மாட்டார்கள். என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து பாசமாக கவனித்துக் கொள்வார்கள். மனைவிகளிடமும் என்னை விட்டு கொடுத்து பேசியிருக்கவும் மாட்டார்கள். இவர்களுக்காக எனது முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தேனே. ஆனால் கடைசி காலத்தில் அதற்கான பலன் நன்றாகவே கிடைத்து கொண்டிருந்தது. ஒரு நாள் நானும் நன்றாக யோசித்து என்னிடம் இருந்து கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு எனது கிராமத்திற்கு வந்துவிட்டேன். அங்கு சென்று எனது சகோதர சகோதரிகளை சந்திக்க அவர்கள் என்னை பல வருடங்களுக்கு பிறகு பார்த்த மகிழ்ச்சியில் கட்டி பிடித்து அழுதனர். அப்பொழுதுதான் நானும் புரிந்து கொண்டேன், எனக்காக சொந்தங்கள் இவர்கள்தான் என்று. அவரிடமும் எனது நிலைமையை பற்றி கூற அவர்களும் வெகுவாகவே கவலைப்பட்டனர். அத்தோடு நிறுத்தாமல் அனைவருமே சேர்ந்து என்னை மருத்துவமனையில் வைத்து நன்றாக கவனித்தும் கொண்டனர். சில நாட்களிலேயே எனது வியாதியும் முற்றிலுமாக குணமடைந்தது. அதன் பிறகு என்னையும் அவருடன் வைத்து கொண்டனர். சகோதரர்களின் மனைவிகள் என் மேல் அவ்வளவு பாசமாக இருந்தனர். அவர்களின் குழந்தைகளும் அன்பாக கவனித்தும் கொண்டனர். அவர்கள் காட்டிய அன்பில் மறு வாழ்க்கையே கிடைத்தது போல இருந்தது. அவர்களும் இனிமேல் எங்கு செல்லாமல் நாங்கள் தங்களுடனே இருக்க முடியும் அன்பாக கேட்டும் கொண்டனர். ஆனால் எனது மகன்கள் நான் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு என்னை தேடுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. என்னை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் அவரது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். சொல்லப்போனால் என்னை ஒரு ஆளாகவே அவர்கள் நினைக்கவில்லை. நானும் ஒரு நாள் எனது சகோதரர்களிடம், நான் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள். நகரத்தில் இருக்கும் எனது மகன்களுக்கு நான் இறந்து விட்டதாக தந்தி அனுப்பி வையுங்கள் என்றேன். அதை கேட்டு அவர்களும் அதிர்ச்சி அடைந்து ஆரம்பத்தில் மறுத்தனர். பிறகு நான் அடிக்கடி கேட்கொள்ளவே வேறு வழியில்லாமல் அவர்களும் நான் சொன்னதைப் போலவே நான் இறந்து விட்டதாக இறுதி சடங்குக்கு நாளை நடப்பதாக கூறி தந்தி அனுப்பி வைத்தனர். ஆனால் எனது மகன்கள் இறுதி சடங்குக்கு வரவில்லை. மாறாக 4-5 நாட்கள் கழித்து வந்தனர். அதுவும் எதற்காக என்றால் இருக்கும் சொத்துக்களை சட்டப்படி தங்களுக்குள்ளாகவே பிரித்து கொள்ளலாம் என்று முடிவோடு தான் வந்திருந்தனர். அவர்கள் என்னை கிராமத்தில் உயிருடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர்.
அவர்களும் ஒன்றும் புரியாமல் என்னை பற்றி நலம் விசாரித்து அன்பாக நடந்தும் கொண்டனர். நான் அவர்களின் மேல் கோபத்தில் தான் இருந்தேன். நானும் அவர்களிடம், நீங்கள் காட்டிய பொய்யான பாசம் போதும், இனிமேல் நீங்கள் என்னிடம் எதையுமே காட்ட வேண்டாம் என்றேன். எனது பேச்சை கேட்டு அவர்களும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். நான் அவர்களிடம், உங்களுக்காக நான் எனது வாழ்க்கையை அர்ப்பணித்து உள்ளேன். ஆனால் என்னிடமிருந்து எந்த ஒரு பயனும் உங்களுக்கு இல்லை என்று தெரிந்த பொழுது நீங்கள் என்னை கைவிட்டு விட்டீர்கள். இதை நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்காக என் இளமை பருவத்தை உங்களை வளர்ப்பதற்கும் செலவிட்டேன். முதலில் உங்கள் அம்மாவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அவள் நான் இருக்கும் பொழுதே எனக்கு துரோகம் செய்தவள். எனக்கு இப்பொழுதுதான் சந்தேகமே வருகிறது, நீங்கள் எனக்கு பிறந்தவர்களா என்று. நீங்கள் அந்த அளவிற்கு என்னை காயப்படுத்தி விட்டீர்கள். நீங்களும் உங்கள் அம்மாவைப் போலதான். நானும் இப்பொழுது முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் எனது சொத்தில் இருந்து ஒரு பைசா கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. எனது சொத்துக்கள் அனைத்துமே நானாகவே சுயமாக சம்பாதித்தது. அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று எனக்கு மட்டுமே உரிமையும் உள்ளது. அதை எனது சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் கொடுக்க நான் நினைத்துள்ளேன். இனிமேல் அப்பா என்றோ அல்லது சொத்துக்கள் என்றோ இந்த கிராமத்தின் பக்கமே வரக்கூடாது. இனிமேல் இவர்கள்தான் எனக்கு சொந்தம். உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதுதான் நான் எடுத்த முடிவு. இனிமேல் உங்களுக்கு என்னை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் சென்று விடுங்கள் என்று நான் சொன்னேன். என்னிடமிருந்து எனது மகன்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் எனது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தனர். நான் மனைவியே மன்னிக்காதவன், இவர்களை எப்படி மன்னிக்க முடியும்? அவர்களின் மன்னிப்பு எனக்கு தேவையில்லாத ஒன்று. கிராமத்தில் உள்ளவர்களும் எனது சகோதர சகோதரிகளும் எவ்வளவோ கூறி பார்த்தார்கள் மகன்களை மன்னிக்கும்படி. ஆனால் என் மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது, இவர்கள் எனக்கு வேண்டாம் என்று. ஒரு கட்டத்தில் கிராமத்தார்களும் மகன்களிடம் பேசி அவர்களை அனுப்பி வைத்தனர். நானும் அதோடு நிற்காமல் சில நாட்களிலேயே என் பெயரிலுள்ள அனைத்து சொத்துக்களையுமே எனது சகோதர சகோதரிகளுக்கும் எழுதி வைத்தேன். அவர்களும் வேண்டாம் என்று எவ்வளவோ மறுத்தனர். ஆனால் நான் தான் விடாப்பிடியாக நின்று அவர்களுக்கு அனைத்தையுமே எழுதி வைத்தேன். இதை கேள்விப்பட்ட எனது மகன்களும் அதன் பிறகு என்னை பார்ப்பதற்கு வரவே இல்லை. நானும் எனது கடைசி காலத்தை கிராமத்தில் உள்ளவர்களுடன் சகோதர சகோதரிகளிடமும் சந்தோஷமாக கழித்து வருகிறேன். இப்பொழுது எனக்கு எந்த குறைவும் இல்லை. அவர்கள் முன்பு எப்படி அன்பாக இருந்தார்களோ அதே போலவே இப்பொழுதும் நடந்து கொண்டனர். சில வருடங்களுக்கு பிறகு மகன்கள் மிகவும் கஷ்டப்படுவதாக கேள்விப்பட்டேன். ஆனால் அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. இது அவர்களாகவே தேடிக்கொண்டது. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், என் மகன்களுக்கு நான் எந்த விதமான சொத்தையும் கொடுக்காம என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்தேனே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் செய்தது சரியா தவறா? உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.